முந்நூறு மார்க்கெட்டு வந்து நானூற்றி தொண்ணூற்றி நூறு மார்க் எடுத்து வந்து அவருக்கு வந்து அதற்கட்டத்தை பார்க்க வந்து மிகப்பெரிய பாராட்டுகளை வந்து அதுக்கான பாராட்டுகள் ரெண்டாவது வந்து செல்வன் கபீர் அவங்க வந்து ஐநூறுக்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்து வந்து இரண்டாவது இடத்துல நான்காம் மூணாவது நாக வந்து சிறுமி திருப்பிகா அவங்க வந்து ஐநூறு மதிப்பெண்ணு வந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சு வந்து இது வந்து இப்போ வந்து எஜுகேஷன் வந்து கும்பால ராஜா வந்து சொன்னது வந்து எஜுகேஷன் வந்து ரொம்ப முக்கியம் இதில் வந்து நம்ம சமுதாயம் வந்து மாநில நபனில் வந்து இந்த ஒரு பொசிஷன் எடுத்துகிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அதனாலதான் வந்து இந்த விழாவை வந்து நம்ம வந்து சும்மா போயிட்டு வந்துட்டு ஒரு சின்ன நபனில் வைக்காமல் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து பண்ண சொல்லிட்டு வந்துட்டு ஏற்ற சொல்லி வந்து நம்ம அதுக்கு அது சொன்ன ஏற்பாடுகளை வந்து நம்ம செஞ்சோம் இப்போ ஒரே ஒரு விஷயம் வந்து எஜுகேஷன்ஸ் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு பேப்பர் தான் அதை வந்து நம்ம படிக்கிறான் நல்லா மதிப்பெண் எடுக்கிறான் அதை அதோட நிற்கக்கூடாது ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து படித்து வந்து வேலை சொல்லி சும்மா சொல்லுவாங்க வேலை வாய்ப்புகள்ங்கிறது வந்து நீங்கள் நிறையா இருக்குது அதை நீங்கள் தேடி போகணும் ரைட்டுங்களா அதை இங்கே தேடி போனா தான் நிறையா கிடைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து நம்ம ஃபஸ்ட்டாலேயே பார்த்துட்டு இருந்தோம்னா பதிலுக்கு ஏற்போடு முடியாது ரைட்டுங்களா அதனால் வந்து நீங்கள் வந்து படித்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய எப்போ பண்ணணும் படிச்சு முடிச்சுட்டா நம்ம தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் பண்ணாங்க நல்லா படிக்கணும் படித்து நல்ல ஒரு சிக்ஷனுக்கு போனதுக்கப்புறம் வந்து சமுதாயத்தை நீங்கள் திருப்பி பார்க்கணும் ரொம்ப பேர் பண்ணுற தெரிய தப்பாடுறேன் நல்லா அந்த எஜுகேஷன் லோனில் வளர்ந்துடாங்க அப்புறம் அடுத்து வந்து நம்ம சமுதாயத்தை பார்க்கறதுங்கிற இது பண்ணுறதுக்கு தான் தேடி வந்து வேறு சமுதாயத்துக்கு போயிடுறாங்க போயிட்டு வந்துட்டு பார்க்க முன்னாடியே போட்டிருக்க பட்டியல்கள் மீனாக விடுதலைக்கு சொல்லிட்டு ஆனால் ரொம்ப பேர் இதுக்கு வந்து முடுக்கடையாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து கிராஸ் மேரிட்ஸ் நிறையா பேர் வந்துட்டு நமக்கு வந்து கீழே விழை சமுதாயத்தில் போயிட்டு மேரேஜை பண்ணிக்கிட்டு அவன் இது கொடுன்னா அவனை நீங்கள் கொள்ள அது மாதிரி இருக்கணும் வாங்க அது மாதிரி இருக்கக்கூடாது இப்போ குழந்தைங்களுக்கு என்ன சொல்கிறன்னா இப்போ டென்த்தில் வந்து நீங்கள் ஒரு அதிக மதிப்பு நல்ல ஒரு ரேங்கலை விழுந்துக்கிங்க அடுத்து நீங்கள் ப்ளஸ் டூக்கு போகணும் ப்ளஸ் டூவில் வந்து இதே பொசிஷனுக்கு நீங்கள் வரணும் நாங்கள் இது மாதிரி ஒரு விழாவை நாங்கள் எடுத்து வந்து இன்னொரு உங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து உங்களுக்கு வந்து சிறப்புரை ஆக்கணும் மூணாவது வந்து நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வந்துட்டு நல்ல பொசிஷனுக்கு போகணும் வேளாண் மாதிரியே சொல்லியிருக்காரு நீங்கள் என்னவோ ஆக நினைக்கிறாயோ அதனால் தானே ஆக முடியும் சிம்பிளியில் வந்து ஒரு இதில் உட்காந்துக்கிட்டு வந்துட்டு சின்ன பீப்புள்கிட்ட பழகிக்கிட்டு நீ வந்துருந்தீங்கன்னா நீ ஒரு பெரிய ஆளாக உருவாக முடியாது உனக்கு மேலே வந்து நீ ஒரு டார்கெட் வச்சுக்கணும் இப்போ சப்போஸ் வந்து நான் படிக்கிற காலத்தில் வந்து எனக்கு பத்துக்குள்ள இருக்க பசங்கள்லாம் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்து வேலை தேடுவாங்க நான் அதுதான் பெருசு நடிச்சிட்டு இருக்கேன் நான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு வந்துட்டு பேங்களூர் போகிறேன் வந்து நான் எம்சி என்ட்ரன்ஸுக்கு போகிறேன் ஒரு பேக்கரியில் உட்காந்துக்கிட்ட இல்லை வந்து ஒரு நியூஸ் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்ட் டைம் ஜாப் போகிறேன் வந்து அங்கே என்ன இன்ட்ரிவியூ எடுக்கிறேன் வந்துட்டு டென்த்து அண்ட் டிப்ளமோ டென்த்து அண்ட் டிப்ளமோ வந்து எடுக்கிறவன் என்ன இன்டர்வியூ எடுக்கிறேன் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன் நான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் இப்போ என்ன போக போகிறீங்க எம்பி எம் எம்சிஏ வந்து அப்போ வந்து பயங்கர நல்ல வேலியேபிள் கோர்ஸ் அது முடிச்சுட்டு நான் பாரியம் போகிறதுக்கு பிளான் பண்ணுறேன் தச்சமே வந்து எனக்கு பார்ட் டைம் ஜாப் பண்ணுறதுன்னு கேட்குறேன் அப்புறம் அவர் சொன்ன ஒரே விஷயம் இனிமேல் எம்சிஏ முடிச்சுட்டு மறுபடி போய் நீங்கள் அங்கே சம்பாதிக்கிறதுக்கு உங்களால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டேன் அந்த இம்ப்ரூவ் பண்ண பர்சன்ஸ் ஹார்ட் ஒர்க்குன்னா என்ன சார் அப்படின்னு கேட்டேன் பன்னெண்டு அவர் வேலை பார்ப்பேன் நான் சொல்கிறதுக்கு செய்யணும் சொல்லணும் பன்னெண்டு அவர் நான் எயிட்டீன் ஹவர்ஸ் கூட வேலை பார்ப்பேன் பார்த்து எனக்கு வந்து வந்து நல்ல ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் பட் என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து என்னை நம்ப மாட்டாங்கல்ல படிக்க வச்சுருக்காங்க படம் கொடுத்த வந்து போயில் ஒரு வேலையை செய்ய அப்படிங்கிறத வந்து சொல்ல மாட்டாங்க ரைட்டுங்களா அப்போ நான் அங்கே வந்து எடுத்த முடிவு வந்து நீங்கள் வந்து ஒரு மேக்சிமம் அவர் சரி வேலை பார்த்தா உன்னால் வந்து ஒரு லட்சம் ரூபா வேலை சம்பாதிக்க முடியும் சொன்னாங்க நான் என்னது வந்து என் பக்கத்து சரௌண்டிங்கில் நான் என்ன சர்ச் பண்ணுறேன் ஐயாயிரம் ரூபா வேலை அந்த ஐயாயிரம் ரூபா சம்பளத்தை வச்சுக்கிட்டு ஒரு டிவியில் ஒரு பை அப்படியே சாலியாக சுற்றுலாங்குறத என் சரௌண்டிங்கிறத சொல்லி கொடுக்குது ஆனால் வெளியில் போய் பார்த்தா தான் தெரியுது ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப பெருசு நீ என்ன நினைச்சாலுமே ஒரு நாள் ஆக முடியும் அதுக்கு ஒல்லி வந்து மேக்சிமம் அவர்ஸ் நீ எப்போ கொடுக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் எட்டு எட்டவர் வேலை பார்க்குற வந்து நல்ல நாலேஜபிள் பர்சன் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா உனக்கு நாலேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா நீ மேக்ஸிமம் பதினாறு வருஷம் வேலை பார்த்தேன் இந்த பிரபஞ்சத்தில் வந்து மேக்சிமம் வந்து வேலை பார்த்து செத்ததா எந்த நியூஸ் பேப்பர்லேயும் வந்தது கிடையாது சுமும் பேரியலாக இருக்கிறவங்க தான் நிறைய பேர் சொல்லணும் இப்போ அந்த சுகர் பிபிலாம் யாருக்கு வருது உடல் உழைப்பு நான் உடல் உழைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்த்து வர்றது கிடையாது அதனால வந்து மேக்ஸிமம் இப்ப இப்போ உள்ள தலைமுறையெல்லாம் வந்து சும்மா ஒயிட் கலர் ஜாலியாக போகணும் கொடுக்கற சம்பளத்தை வாங்கிட்டு அது மேக்ஸிமம் ஏன்னா நம்ம சமுதாயம் வந்து எதிர்ப்பை இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பொருளாதார அறிவார்ந்த சமூகம் நம்ம சமூகம் வீரமிக்க சமூகம் ஆனால் எங்கே பொருளாதாரம் படிக்காத ஒரு அண்ணாச்சி வந்து ஓரத்தில் ஒரு மறியல் கடையை வச்சுட்டா சம்பாதிக்கிறேன் படித்த பக்கத்தில் சும்மா உட்காந்து வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து வேலை கிடைக்கல வேலை கிடைக்க பேசிக்கிட்டு அடுத்தவனை வந்து என்ன பண்ணுறான் குறை சொல்கிறோம் ரைட்டுங்களா அதை செய்யக்கூடாது அப்போ அந்த சமுதாயம் வந்து வந்து சமுதாயத்தை வந்து பொருளாதார நீ உயர்த்திட்டாவே எல்லாமே கேட்கிறோம் ரைட்டுங்களா உன்னையோட பணம் நிறையா இருந்து நீ என்ன படித்தேன்னு கேட்க மாட்டேன் நானே இந்த நாங்கள் வந்து இப்போ நான் எம்எஸ்சி சிக்ஸ் முடிச்சிருக்கேன் நான் ஏன் மேரேஜ் ஏஜ் நான் வந்து குவாலிஃபிகேஷன் போடலாம் நான் புரிஞ்சுக்கிட்டே வந்து எஜுகேஷன் ஒரு பேப்பர் ஆஃப் த சீட் இது வந்து ஒரு அங்கீகாரத்தை மட்டும்தான் கொடுக்க முடிச்சு வந்து ஒரு வெல்த் கிரியேஷனை வந்து என்ன பண்ணாது செய்யாது அப்ப இதுல ரொம்ப முக்கியம் இங்க நம்மளே பாக்குற வந்து எவனாவது வந்து வசதியா இருந்தா தான் நம்மளே மரியாதை கொடுக்கணும் ரைட்டுங்களா யாரு வசதியா இருக்கிறாங்கிறது அப்ப அதான் முக்கியம் இந்த உலகம் எதை எதை நோக்கி நகருது பணம் நீங்களே உங்க வீட்டுக்கு வந்து இப்ப விருந்தாடி வர்றாங்கன்னா ஒரு ஐநூறு சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க அது வந்து இப்போ யாருக்கு வந்து முக்கியமான ஒரு வரைய கொடுப்பீங்க ரைட்டுங்களேன் வசதியாக இருக்கவங்க தான் கொடுப்பீங்க ஏன்னா அங்கே தான் ஒரு வந்து உதவிகள் பெற முடியும் ரைட்டுங்களா அது ரொம்ப முக்கியம் அதனால வந்து எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் அதை நீ நல்லா சிறப்பாக படிக்கணும் மேலும் மேலும் வளரணும் ஆனால் வந்து நீ படித்த படிப்பை வந்து பணமாக நீ கன்வெர்ட் பண்ணணும் ரொம்ப முக்கியம் அதில் வந்து மேக்சிமம் இப்போ எனக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரில் வந்து ரெண்டு பேர் எங்கள் மாமா பசங்க வந்து கிராஜுவேட் பக்கத்து ஊர் எங்கள் ஊரில் நான் தான் பஸ் கிராஜுவேட் எங்கள் ஊரில் நானும் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டு ஃபஸ்ட் கிராஜுவேட்டு வந்து வந்தவண்டே வந்து எல்லாருமே வந்து லீதாப்பா பஸ் கிராஜுவேட்டு இந்த ஏரியாவில் என்ன வந்த ஒரு ஏழு சமூகம் இருக்கிறான் அதுல ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் நான் வந்து பிஎஸ்சி பிசிக்ஸ் அல்ல எம்எஸ்சி பிசிக்ஸ் அடுத்த டார்கெட் நான் என்ன போட்டேன் அப்படின்னா இந்த கிராமத்தில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பெரிய பணக்காரன் ஆகணுங்கிறது தான் என்னோட ஆசை அப்ப அதுக்கு வந்து நான் வந்து மேக்சிமம் எஃபோர்ட் போட்டேன் இந்த தீபாவளி பொங்கல் எல்லாம் மேக்ஸிமம் வந்து நான் வீட்டுக்கே போறது இல்லை எங்கள் அம்மா அப்பா கத்துவாங்க என்னத்தை இது பண்றேன் போறேன் அழிக்கிறேன் வந்து வர்றதுல போறதுல வந்து மற்ற பசங்கள்லாம் பாரு வந்து தீபாவளி வர்றாங்க அங்கே வர்றாங்க ஏன்னா தான் மேக்சிமம் நான் வந்து கஸ்டமர் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் பொங்கல் கஸ்டமர் வீட்டில் தான் செலப்ரேட் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் அந்த டையத்தில் வந்து நான் என்ன நினச்சேன்னா வந்து தீபாவளி பொங்கல் வந்து எவ்ரிடேயாக இருக்கணும் அது ஸ்பெஷலாக ஒரு டேயாக இருக்கக்கூடாது அதுக்கு என்ன தேவை பணம் தேவை ஆனால் எஜுகேஷன் நம்ம பேரண்ட்ஸ் கொடுத்தாச்சு பேசி எஜுகேஷன்ஸ் அதை வச்சுட்டு என்ன பண்ணணும் நம்மளை டெவலப் பண்ணணும் நாலுங்கிறது வந்துங்க ஒருத்தர் ஒருத்த கம்பாரிசன் பண்ணி வந்து அதில் நம்ம வந்து பெருசாக நம்ம டெவலப் பண்ணது நம்ம உழைப்போம் இங்கே நம்ம ஒரு வில்லேஜில் நம்ம படிச்சுட்டு சிட்டியில் போய் வந்து ஒருத்தர் அப்ரோச் பண்ணையில் வந்து நம்ம நாலேஜ் என்னங்கிறது தெரியும் ரைட்டுங்களா அப்போ நம்ம வந்து ஒரு குக்கிராமத்தில் வந்து என்னதான் டிகிரி படிச்சுட்டு போனாலும் வந்து அந்த கம்யூனிகேஷன்ங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்போ வந்து நம்மளை பார்க்கணும் அப்போ அதுக்கு வந்து நீங்கள் நிறைய எப்போ பண்ணணும் நிறைய காம்படிஷனில் உருவாக்கி அப்போ இதில் வந்து நான் என்ன சொல்ல உங்களுக்கு விரும்புகிறேன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு பணம் தான் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க பணமே பணம் அப்போ இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து நல்ல தொழிலா ஜூஸ் பண்ணி படிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அதை செலக்ட் பண்ணி அந்த இதில் போங்க இப்போ அந்த மாணவர்கள் வந்து நம்ம வந்து சிறப்பு பரிசுகள்லாம் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன் இதே மாணவர்கள் வந்து ப்ளஸ் டூல வந்து இந்த பொசிஷனுக்கு வந்தாங்கன்னா ஏன் சாரத்துல அந்த மூணு பேருக்குன்னு நாங்கள் வந்து ஒவ்வொரு லட்சம் ரூபாய் வந்து நாங்கள் வந்து ஏன்னா நீ ஒவ்வொரு வீடு அந்த பிளஸ் பிளஸ் டூல வந்து அந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து நீ அடுத்து வந்து நல்லா படிச்சு வந்து சமுதாயத்தை நீ திரும்பி வாங்க அதான் என்னோட ஆசை சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு செய்யணும்